M S Kumari fish மா வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட M S Kumari fish மார்ட்டில் என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான மஞ்சப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கிறோம். ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம், அறுநூற்றி எண்பது அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா நெய்மீன் சூரை, நெய்மீன் சூரையும் ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா கடல் சீலா மீன், அதோட துண்டு துண்டும் கொடுத்துருக்குறோம், முழு மீனாகவும் கொடுத்துருக்குறோம். கடல் கரும்புன்னு சொல்லுவாங்க, மோதன்னு சொல்லுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறமா நெய்மீன் ஃபுல் மீன் துண்டு மீனாகவும் கொடுத்துருக்குறோம், முழு மீனாகவும் கொடுத்துருக்குறோம். நெய் மீனில் ரெண்டு வெரைட்டி கொடுத்துருக்குறோம். அப்புறமா நெடுவா மீன் வந்திருக்கு, பெரிய சைஸ் நெடுவா, மஞ்சவால் நெடுவா, அதோட துண்டு. அப்புறமா தூசிப்பாறை மீன் வந்திருக்கு, அதோட துண்டும் கொடுத்துருக்குறோம். தூசிப்பாறையும் அறுநூற்றி எண்பது ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா பாறை ஃபுல் மீன் கிலோவுக்கு ரெண்டு நிற்கிற மாதிரி சைஸு. அப்புறமா மஞ்சப்பாறை ஃபுல் மீன் ஒரு கிலோ முக்கால் கிலோ சைஸ்லாம் இருக்குது. அப்புறமா வெலை மீன், வெலை மீன்லேயே கிலோவுக்கு மூணு நிற்கிற மாதிரி சைஸு, முந்நூறு கிராம் முந்நூற்றம்பது கிராம் சைஸு. அப்புறமா பொன்னார மீன் வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான பொன்னார மீன், பட்டர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோ சைஸ்லாம் இருக்குது, துண்டு மீனாகவும் கொடுத்துருக்குறோம். அப்புறமா கருப்பு வாவல் முந்நூறு கிராம் நானூறு கிராம் சைஸ் கருப்பு வாவல். அப்புறமா நவரை வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான நவரை. அப்புறமா சாலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான சாலை, மட்டை மாதிரி இருக்குது. அப்புறமா கருணத்தளி, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருணத்தளி, நல்லா பயிர் பாதி உள்ள நெத்தலி. அப்புறமா இந்த மீன்கள் எல்லாமே நம்ம M S Kumari fish மார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்க. Double eight zero seven zero two zero four zero four அப்படிங்கிற நம்பருக்கு காலார் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்மளோட M S Kumari fish மார்ட்டோட YouTube channel and Facebook, Instagram இதெல்லாம் லைக் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோ வந்து டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நன்றி.